அண்ணன் குடுமி எடுத்து போய் மொத்தமாக அவங்க கையில் கொடுத்துட்டாங்க. இது நம்ம எங்கே போய் சிக்கியிருக்குன்னு கூட தெரியல. சிபிஐனா இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா
ஸ்டே லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷன் கான்ஸ்டபிள் மாதிரி
கேக்கு வெட்டுறதுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்கும் போதெல்லாம் நமக்கு வந்து உண்மையிலே பதறுது.
தவெக தரப்பில் கேட்க விட்டுறாங்களா?
பதினாறு நாள் துக்கம்னு சொல்லும் போதே ஆயுத பூஜை கொண்டாடினவங்க தான் இவங்க.
இப்போ திமுக தரப்புக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு.
திமுக வந்து ஹாப்பி தான், ஏன்னா சரியாக நடந்ததுன்னா சந்தோஷம் தான், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அண்ணன் மாட்டிக்கிட்டார். திரு aadhav arjuna வந்து ஒரு புதிய தலைமுறைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்தல ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, ஒரு விஷயத்தை மழுங்கடிக்கணும்னா திரு விஜய்.
அப்படி பார்த்தா பாசிட்டிவ் தானே. ஒரு அஞ்சு வருஷம் இதை பற்றி கண்டுக்காமல் விட்டுறதுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு வெளிப்படையாக சொல்கிறாரோ என்னவோ.
ஆமாம் ஆமாம், அவங்க குழம்புனது இல்லாமல் இந்த தொண்டர்களையும் சேர்த்து குழப்புறாங்க. இது எதுவுமே தெரியாமல் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. தம்பிங்களாம் திருப்பி வந்து நீங்கள் உண்மை நிலை தெரியாமல் சட்ட சிக்கலில் மாட்டிக்காதீங்க, உங்கள் பொழப்ப பாருங்கன்னு தான். இவங்க பேச்சை நம்பி பாவம் அந்த மதியனோட மனைவியை கட்டுக்கடங்காத பொய்களை இவங்க சொன்னதெல்லாம் நம்பி பேசி இன்னைக்கு அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, நம்ம வந்து தேவையில்லாமல் இதெல்லாம் வந்து பேசியிருக்குமேன்னு சொல்லிட்டு.
ஓ, வருத்தப்படுறாங்களா?
ஆமாம், உண்மையிலேயே வருத்தப்படுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருமே அவங்கள தொடர்பு கொண்டு பேசவே இல்லை. அந்த குடும்பம் வந்து நிர்கதியாக தான் நிற்கிறாங்க.
அப்போ அவர் பெயில் எடுக்கிறதுக்கு தவெக தரப்புல இருந்து யாரும் முயற்சி பண்ணலையா?
யாரும் முயற்சி பண்ணுவாங்க. அதை
விஜய்க்கு இப்போ நடக்கிற சூழல்லாம் தெரியும் தானே?
இல்லை, அவர் யாரோடும் வந்து ஏற்கனவே அவர் ஐசோலேட்டட் தான், தனி தான் இருப்பார். இப்போ அவர் தனி உலகத்தில் இருக்காருன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது. எவன் எக்கேடு போட்டாலும் எனக்கு என்ன, எனக்கு வந்து சிபிஐக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹாயாக உட்காந்துருக்கும் போது ரொம்ப நமக்கு வேதனையாகவும் வேடிக்கையாகவும் இருக்கும்.
அவரையே நம்ப வைக்கிறாங்க சிபிஐக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஜானவர் சொல்கிற அந்த ஒற்றை வரியை நம்பிட்டு உட்காந்துருக்கும் போது அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது தோழர்.
என்ன ஒற்றை வரி?
அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, எங்கள் வந்து கூட்டத்தில் கொடி பறக்குது, பாருங்க பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொல்கிறாரு. நீ வீட்டிலேருந்து லைவ் போட்டு நீங்கள் போய் சேர்ற வரைக்கும் லைவ் போட்டது இதுக்கு தானே, ஒரு அஞ்சு சீட்டு நாலு சீட்டு நீங்கள் வாங்க தானே. இதை கூட திரு விஜய் அவர்கள் வந்து மறுப்பு அறிக்கையோ இல்லை, நாங்கள் எங்கள் தலைமையில் தான் நாங்கள் வந்து களம் காண போகிறோம்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லாது ஆச்சரியமாக இருக்கு நமக்கு.
அது நோக்கம் என்ன?
நோக்கம் என்னன்னா பயந்துட்டார், அவ்வளோதான்.
Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் தவெக முன்னாள் நிர்வாகி manikandan veerasamy அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
சமூக ஊடகங்களில் உச்சநீதிமன்றத்தில் தவெகவுக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருப்பது போல ஒரு கொண்டாட்ட மனநிலையில் தவெகவினுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஈடுபட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நீதி வென்றது, நீதி வெல்லட்டும் அப்படின்னு விஜயும் வந்து பதிவு போடுறாரு. அதையே வந்து கோட் ட்வீட் பண்ணி சிடிஆர் நிர்மல்குமார், தலைமறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கூட அது குறித்தெல்லாம் பதிவுகள் போட முடியுதை பார்க்க முடியுது. வெளியில் இருக்கக்கூடிய விர்ச்சுவல் வாரியர்ஸ் கொண்டாடுறாங்க, சிபிஐ கிட்ட இந்த வழக்கு போனது வந்து தங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி அப்படின்னு கொண்டாடுறாங்கன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆக்சுவலாக கட்சிக்கு உள்ளே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பேசணும்னு நினச்சேன். இது குறித்து முதல் கட்டமாக இப்படி ஒரு தீர்ப்பை தவெக எதிர்பார்த்தாங்களா? அது அது அந்த அந்த சூழல் எப்படி இருக்குது?
முதல்ல தாவேக்காக்கும் சரி, தவெக தலைமைக்கும் சரி, தவெக அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸும் சரி, தொண்டர்கள்னு சொல்கிற ரசிகர்கள் சரி, யாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த வழக்குன்னு என்னன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. இது நம்ம எங்கே போய் சிக்கியிருக்குன்னு கூட தெரியல. சிபிஐனா இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஏதோ நம்ம நம்ம தெருவில் இருக்க மச்சான் மாமா, ஏதோ லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா எப்பவுமே, அவர் ரொம்ப நல்லவர் தாங்க, அவர் பாவங்க ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டார், இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க. இப்போ என்ன திருச்சி ஏர்போர்ட்டில் இவங்க அடிச்சுட்டு உள்ளே போனாங்க பார்த்தீங்களா, அப்போ கூட பார்த்தீங்கன்னா பெருசாக வழக்கெல்லாம் போடல, சின்ன பசங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்க, இந்த ஒரு முறை வந்து வார்னிங் பண்ணும் அந்த மாதிரி நினச்சிட்டு என்ன பண்ணாங்க, அண்ணன் குடுமி எடுத்து போய் மொத்தமாக அவங்க கையில் கொடுத்துட்டாங்க.
ஸ்டே லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஷன் கான்ஸ்டபிள் மாதிரி அப்படி.
ஆ அப்படி அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அப்படின்னு நினச்சிக்கிட்டு மொத்தமாக போய் அண்ணன் குடுமியா கொடுத்துட்டு, நம்ம ஏற்கனவே சொன்னோம், அண்ணன் வந்து ஏற்கனவே அங்கே தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு, அங்கே வந்து ஏற்கனவே வந்து அக்ரிமெண்ட்லாம் சைன் ஆயிடுச்சுன்னு நம்ம சொன்னோம். அதை இப்போ திருப்பி திருப்பி உங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் அப்படி தான்டா செய்வோன்ற மாதிரி தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, தலைமைக்கும் ஒரு தெளிவு இல்லை. குறைஞ்சபட்சம் இது நீதி வந்துன்னா என்ன நீதி கொடுத்துட்டாங்க? கரூர் சம்பவத்துக்கும் விஜய்க்கும் சம்மந்தம் இல்லாத தீர்ப்பு வந்திருக்கா? இல்லை கரூர் சம்பவம் வந்து விஜயால் நடக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லை கரூர் சம்பவத்துக்கு வந்து காவல்துறை தான் வந்து பொறுப்பு ஏற்றிருக்கணும்னு சொல்கிறாங்களா? எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு தான். இது நமக்கு அந்த இந்த தீர்ப்பு மேலேயே நமக்கு பல்வேறு விமர்சனங்கள் இருக்குது, அந்த நீதிபதி மேலேயே நமக்கு வந்து பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் இவங்க இதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தான் நம்ம வந்து பார்க்க. இப்போ கேக்கு வெட்டுறதுக்கெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேட்கும் போதெல்லாம் நமக்கு வந்து உண்மையிலே பதறுது.
ஓ, அவங்க தவெக தரப்புல கேக்கு வெட்டுறாங்களா?
ஆமாம் தோழர், அதான் சொல்கிறேன்னா பதினாறு நாள் துக்கம்னு சொல்லும் போதே ஆயுத பூஜை கொண்டாடினவங்க தான் இவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸ் வந்து தமிழ்நாடு முழுக்க போஸ்டர்ஸ் வந்து போஸ்டர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீதி வென்றது, தர்மம் ஜெயிச்சது அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து புரியவே இல்லை, இது என்ன நடந்தது? நீங்கள் வந்து இப்போ கூட சொல்கிறேன் திருப்பி, நாங்கள் அந்த ஒரு குற்ற உணர்ச்சியே இவங்களுக்கு இல்லைன்னு சொல்லும்போது இது சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு கேடாக தான் நம்ம வந்து பார்க்குறோம்.
இல்லை, அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாநில அரசு நம்மளுக்கு எதிரான அரசு, இந்த அரசு வந்து ஒரு குழுவை நியமித்து அவங்க ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணுவது நம்மளுக்கு வந்து ஒரு அநீதியை தான் கொடுக்கும். இதே இது மாநில அரசினுடைய தொடர்பு இல்லாமல் இண்டிபெண்ட் பாடியாக இருக்கக்கூடிய எந்த விதமான அரசியல் இதுக்கும் ஆட்படாத சிபிஐ மாதிரியான ஒரு புனிதமான ஒரு அமைப்பு விசாரிக்கும் போது ஒரு நீதி கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு பெட் பெட்டர் ரிலீஃப்காக அதை கொண்டாடுறாங்கன்னு எடுத்துக்க முடியாதா?
உள்ளே இருக்கிற நுண் அரசியல் இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சிபிஐக்கே நீங்கள் கொடுத்தாலும் இப்போ களத்தில் வந்து ஆய்வு பண்ணுவாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு நபர் ஆணையம் வந்து இங்கே வந்து ஏற்கனவே தரவுகள்லாம் எடுத்து பதிவு பண்ணியிருக்காங்க. திரு அஸ்ரா கார்க் அவர்கள் தலைமையில் வந்து எல்லாமே ரிப்போர்ட்லாம் வந்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டை வந்து அங்கே சப்மிட் பண்ணுவாங்க. இல்லை அவங்க புதுசாக தரவுகள் எடுத்தாலும் களத்தில் என்ன நடந்தால் அதை உங்களால் மாற்ற முடியுமா? அந்த தரவுகள் தான். அதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து தீர்வே கிடைச்சா கூட உங்களுக்கு எதிரான தீர்ப்பாக அமையும்ன்றது கூட உங்களுக்கு தெரியாமல் ஒரு இடைக்கால நிவாரணம் கூட நீங்கள் அவங்களுக்கு எடுத்துலாம். இதை போய் நீங்கள் பெருசாக கொண்டாடுறீங்கன்னா, ஏன்னா நம்ம திருப்பி வந்து அந்த விஷயத்துக்குள்ளே தான் வரணும். அந்த நீதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் பில்கிஸ் பானு சகோதரி வந்து பில்கிஸ் பானு வந்து வயிற்றில் இருக்க குழந்தைய வந்து அவங்க எந்த அளவுக்கு பண்ணாங்க, அது எவ்வளோ மோசமான செயல்ன்றது இந்தியாவே உலக நாடுகளே பதறிச்சு. அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது இந்த வழக்கை யார் வந்து நடத்துகிறாரோ, தலைமையேற்று நடத்துகிறாரோ, இந்த நீதியரசர் தான் பார்த்தீங்கன்னா தண்டனை குறைப்பை வந்து கொடுக்குறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு அமைப்பு பார்த்தீங்கன்னா பி வி நாகரத்னா அவங்க தமிழ் தலைமையிலான அமர்வு பார்த்தீங்கன்னா இதை கடுமையாக வந்து எதிர்த்தாங்க. கடுமையாக வந்து விமர்சனக்குள்ளா ஆக்கப்பட்ட ஒரு நீதிபதி, அவர் தலைமையில் தான் இது நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறதே நமக்கு வந்து கேள்வியாகவே நம்ம வந்து வச்சிரோம். நம்ம இதுக்குள்ளே நம்ம வந்து சிக்கல்களுக்குள்ளே போக விரும்பல. ஆனால் இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஹாப்பி தான். ஏன்னா சரியாக சரியாக நடந்ததுன்னா சந்தோஷம் தான், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அண்ணன் மாட்டிக்கிட்டார், அதுதான் வந்து பிரச்சனையே. உங்களுக்கு நேர்மையாக கிடைச்சதுன்னா சந்தோஷம் தான். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அஞ்சு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணுன்றதுனால தான் யார்கிட்ட போய் நீங்கள் சிக்கிட்டு இருக்கீங்கன்னா இங்கே வந்து கேள்வி. இது எதுவுமே தெரியாமல் நான் கொண்டாட்ட மனநிலையில இருப்பேன்னு சொல்கிறது, நீங்கள் நீதி வென்றது அது பண்ணுச்சு இது பண்ணுச்சுன்னு நீங்கள் சொல்லலாம். கொல களத்தில் குறைஞ்சபட்சம் அந்த மக்களுக்கு வந்து செல்ல. இதை வேற இதில் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு திருப்பி இவங்க ஒன்று புதுசாக ஒன்று சொல்கிறாங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு உருட்டை வந்து புதுசாக ஒரு உருட்டுறாங்க.
மாதம் ஐயாயிரம் ரூபா கொடுக்கும்.
மாதம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா தாவேக்காவோட பணமோ திரு விஜய் அவர்களோட பணமோ இல்லை, ஒரு தனியார் ஒரு கல்லூரியில் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இதை இவரை வச்சு அவங்க அரசியல் பண்ணுறாங்க, அவங்க பேர் எடுத்துக்க போகிறாங்க. இது விஜய் விஜய்க்கு வந்து எந்த கிரெடிட்டும் வரப்போகிறது கிடையாது. ஒரு ரெண்டு மூணு மா மாதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிறுத்தினாலும் நீங்களும் நானும் யாருமே கேள்வி கேட்க போகிறதே கிடையாது. ஒருவேளை அந்த நபர் அந்த கட்சி விட்டு வெளில வந்தாலும் அது வந்து நிறுத்தப்படும். இதுதான் சொல்கிறேனே, தொடர்ச்சியாக மக்களுக்கு இவங்க இந்த மாதிரி வெறும் விளம்பரம் மட்டுமே சொல்லி சொல்லி மக்களை ஏமாத்துறது இந்த தொண்டர்கள், தோழர்கள், இந்த ரசிகர்கள் தயவு செஞ்சு அதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிபிஐக்கு மாற்றிருக்காங்கன்னு சந்தோஷப்படுறாங்க இல்லைங்களா? இதில் பல்வேறு விமர்சனங்களுக்கு அதையே அவங்க வந்து சீர்தூக்கி பார்க்கணும். திரு aadhav arjuna வந்து ஒரு புதிய தலைமுறைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்தாலும் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, ஒரு விஷயத்தை மழுங்கடிக்கணும்னா அஞ்சு வருஷம் ஆகும், சிபிஐக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்காதீங்க, அஞ்சு வருஷம் ஆகும்னா அப்போது அதை வந்து சீர்தூக்கி பார்க்கணும். திரு விஜய்
அப்படி பார்த்தா பாசிட்டிவ் தானே. ஒரு அஞ்சு வருஷம் இதை பற்றி கண்டுக்காமல் விட்டுறதுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு வெளிப்படையாக சொல்கிறாரோ என்னவோ.
ஆமாம் ஆமாம் அப்படி ஒன்று பார்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் திரு விஜய் அவர்களே காவல்துறை மரணங்களுக்கு குறித்து பேசும்போது சிபிஐக்கு இவங்க போகணும்னு சொல்லும்போது விமர்சனம் பண்ணியிருக்காரு. நீங்கள் வந்து பின்னாடி போய் ஒளிஞ்சிக்காதீங்க, ஆர்எஸ்எஸ் bjp பின்னாடி தான் வந்து சிபிஐ இருக்குது, அதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு திமுக பார்த்து கேள்வி கேட்கும்போது எங்களுக்கு மட்டும் இனிக்குது, நாங்கள் சிபிஐக்கு போனால் நாங்கள் ஜெயிச்சிருவோம், நீதி வென்றுன்னு சொல்லிட்டு எந்த மாதிரி மனநிலை அவங்களுக்கே ஒரு குழப்பம் இருக்குது. அது அவங்க குழம்புனது இல்லாமல் இந்த தொண்டர்களையும் சேர்த்து குழப்புறாங்க. இது எதுவுமே தெரியாமல் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. தம்பிங்களாம் திருப்பி வந்து நீங்கள் உண்மை நிலை தெரியாமல் சட்ட சிக்கலில் மாட்டிக்காதீங்க, உங்கள் பொழப்ப பாருங்கன்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
ஓகே, இப்போ திமுக தரப்புக்கு இது ஒரு பெரிய பின்னடைவு அப்படின்னு ஒரு விமர்சனத்தையும் தவெக தரப்பினர் வைக்கிறாங்க. அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
திமுக இதில் எந்த பின்னடைவும் கிடையாது. ஒருவேளை இவங்க வந்து விசாரிச்சிருந்தனா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான தரவுகள்லாம் எடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காங்க, இதில் அரசியல் கிடையாது, இதில் அரசியல் நாங்கள் வந்து பார்க்கல, அவரோட மனநிலேருந்து பார்க்குறோன்னு மாண்புமிகு முதல்வர்களே சொல்லும்போது கூட உங்களுக்கு வந்து ஒரு சரியான போக்கில் வந்து போயிருக்கும். ஏன்னா நேர்மையான முறையில் என்ன களத்தில் நடந்ததோ அதுக்கான தண்டனைகள் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் தொக்கா மாட்டிக்கிட்டீங்க, அங்கே போய் தொக்கா மாட்டிக்கிட்டு இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசியலுக்காக பயன்படுத்துவாங்க. உங்களால் எங்கேயுமே சிக்கவும் முடியாது, செதற முட்டு சந்தில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதை நீங்கள் தான் வந்து கொண்டாடுறீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி மனநிலைன்னு நமக்கு வந்து புரியவே இல்லை.
இப்போ பதினாறு நாள் கழித்து பனையூர் கதவுகள் திறக்கப்படுது, அடுத்த வேலையை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு பேச்சு எல்லாம் அடிபடுது. ஒரு பத்து நபர்கள் கொண்ட ஒரு குழு ஒன்று கரூரில் இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறதுக்கு போகிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. தனியார் ஹோட்டல் ஒன்றில் விஜய் அவங்க எல்லாரையும் சந்திக்க போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே என்னவா இருக்குது?
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மக்களை முதல்ல பார்த்தீங்கன்னா இவங்க பர்மிஷன்லாம் கேட்குறது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக க்ரீன் காரிடார் வேணும், அது வேணும், இது வேணும்லாம் பயங்கரமாக வந்து உருட்டினாங்க. அரசாங்கங்கிறது நேரடியாக போகவில்லை, இவங்களே இவங்களுக்குள்ளே பேசி சமூக வலைதளங்கள்லையும் ஊடகங்களில் தான் இந்த செய்திகளை வந்து பரவிட்டாங்க. ஆனால் இவங்களோட அஜெண்டா என்னன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தனியார் மண்டபத்தில் எடுத்துகிட்டு அங்கே யாருமே வர முடியாது, அந்த மக்கள் மட்டும்தான் வருவாங்க. அதுலேயும் நிறைய இஷ்யூ இருக்குது. மண்டபத்தில் வந்து இவங்க வந்து இன்னமும் அது கொண்டாட்ட மனநிலையில் தான் அவங்க இருக்காங்க. ஒரு விழாக்கு ஏற்பாடு பண்ணுற மாதிரி தான் இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் வந்து பதினாறு குடும்பங்களை சார்ந்தவர்கள் வந்து பட்டியலின மக்களாக இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக சும்மா வந்து பேசியிருக்காங்க கண்டி அதிகாரப்பூர்வமாக தவெக தரப்புலேருந்து யாரும் அவங்கள வந்து தொடர்பு கொள்ளலை, அவங்ககிட்ட எந்த விஷயத்தையும் க வந்து கன்வே பண்ணல. அந்த பர்டிகுலர் அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், அந்த சாரி ஊராட்சி மன்ற தலைவர் அந்த ஊரோட தலைவரே வந்து அதை வந்து பேசியிருக்காரு. இங்கே என்னென்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கொடுக்கணுன்னா கூட நான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற மனநிலை ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்ட மதியழகனுக்காக எதுவுமே இவங்க வந்து பண்ணல, சட்ட உதவியோ வேற எந்த உதவியும் வந்து செய்யவே இல்லை. அப்போனா நாங்கள் தலைமையில் இருக்கவங்க மட்டும் தான் காப்பாற்றுவோம், தொண்டனை நாங்கள் கைவிட்டுறது வந்து என்ன மாதிரி மனநிலை நமக்கு வந்து தெரியும்.
இல்லை, க தலைவர் தானே, மாவட்ட செயலாளர் தானே மதியழகன், அவரை காப்பாற்றலாம்ல.
அவர் அவரை பொறுத்த வரைக்கும் மாநிலத்தில் இருக்கவங்க மட்டும்தான் இவங்களுக்கு தேவை. இவங்க தான் மொத்தமாக அவரை கை காமிச்சிட்டு போயிட்டாங்களா, மதியானம் தான் எல்லாத்துக்கும் வந்து காரணம்னு சொல்லிட்டு கை காமிச்சிட்டு போயிட்டாங்க. இவங்க பேச்சை நம்பி பாவம் அந்த மதியனோட மனைவி அவங்க என்னென்னலாம் பேசினான்னு ஊடகத்தில் பார்த்தோம். காவல்துறை வந்து இங்கே ரொம்ப அத்துமீறி நடந்துக்கிட்டாங்க, ஸ்ப்ரே அடித்தாங்க, எங்கேயோ இறந்தவங்களோட பாடி எடுத்து வந்து இங்கே போட்டாங்கன்னு என்ன சொல்றதுன்னா கட்டுக்கடங்காத பொய்களை இவங்க சொன்னதெல்லாம் நம்பி பேசி இன்னைக்கு அவங்க வந்து வருத்தப்படுறாங்க, நம்ம வந்து தேவையில்லாமல் இதெல்லாம் வந்து பேசியிருக்குமேன்னு சொல்லிட்டு.
ஓ, வருத்தப்படுறாங்களா?
ஆமாம், உண்மையிலேயே வருத்தப்படுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் யாருமே அவங்கள தொடர்பு கொண்டு பேசவே இல்லை. அந்த குடும்பம் வந்து நிர்கதியாக தான் நிற்கிறாங்க.
அப்போ அவர் பெயில் எடுக்கிறதுக்கு தவெக தரப்புல இருந்து யாரும் முயற்சி பண்ணலையா?
யாரும் முயற்சி பண்ணுவாங்க. அதை சொல்கிறேன், தலைமையில் இருக்கிற அந்த பத்து பேர் கொண்ட நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பத்து பேர் கொண்ட குழுக்களுக்கு மட்டும்தான் இவங்க உதவி பண்ணுவாங்க. கண்டி இரண்டு பேர் பவுன்ராஜ் ப்ளஸ் வந்து மதியழகனுக்கு எந்த விதமான சட்ட உதவியோ ஒரு ஆலோசனையோ ஒரு நாங்கள் இருக்கோன்றது நாங்கள் இருக்கோன்றதை கூட ஒரு ஆறுதல் கூட சொல்லலை, இன்னைக்கு வரைக்கும் சொல்லலை.
நம்பிக்கை.
அது இல்லாமல் ஆம்புலன்ஸை சண்டை போட்ட இன்னொரு தம்பி ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, நாமக்கல் பொறுப்பாளர், அவருக்கும் இதே தான் நிலைமை. நான் என்ன இதன் இதனூட நாங்கள் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு இந்த தொண்டர்கள் தோழர்கள் வந்து கட்சி பார்த்துக்கோ கட்சி பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது வழக்கில் சிக்கினீங்கன்னா நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு வழக்கறிஞர் வச்சுங்க, இல்லை அதை வந்து எதிர்கொள்கிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபடுங்க, இல்லைன்னா உங்கள் பொழப்ப பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த karur stampede சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா ஒரு விரிவான ஒரு ஆர்டிகல் வந்து நான் கூட அது முகநூலில் வந்து பகிர்ந்தோம், பல பேர் வந்து பகிர்ந்திருந்தாங்க. அதில் ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க, மாவட்ட நிர்வாகிகள் யாருக்குமே வந்து கட்சி தலைமையிலேருந்து, ஏன்னா இவங்க யாருமே தொடர்பு கொள்ளலை. ஒரு இருபது பேர் குழுன்னு சொன்னாங்க, இப்போ அது பத்தா சுருங்கி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேள்விப்பட்டவங்க அந்த இருபது பேர் குழுவில் பார்த்தீங்கன்னா அதிமுக காரர்கள் இருக்காங்க, bjp காரர்கள் இருக்காங்க, ஆர்எஸ்எஸ் காரர்கள் இருக்காங்க. மீதி பத்து பேர் தான் பார்த்தீங்கன்னா தாவேக்காரர்கள். ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு முயற்சி, புதிய முயற்சி வந்து பண்ணுறாங்க. ஆனால் இந்த கட்சிக்காக உழைத்த, வழக்கு வாங்கின, களத்தில் நின்று மக்களை வந்து திரட்டின, சொந்த காசை செலவு பண்ண தொண்டர்களுக்கும் மாவட்ட பொறுப்பாளரும் சாதாரண விஷயமே கிடையாது. அவர் தான் வந்து அந்த மாவட்டத்தையே வந்து லீட் பண்ணுறார். சொல்லப்போனால் அவர் தான் வந்து நாளைக்கு வந்து கேண்டிடேட்டாக கூட இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஆட்களை வந்து நிர்கதியாக விட்டுட்டு நான் வெற்றி கொண்டாட்டம் நான் பண்ணுறது எந்த மாதிரி நன மனநிலைன்னு நமக்கு வந்து புரியவே இல்லை.
விஜய்க்கு நடக்கிற சூழல்லாம் தெரியும் தானே? அவர் அடுத்த கட்ட நிர்வாகிகள் இவங்க எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து கேட்பதில்லையா, பேசுவதில்லையா? என்ன மனநிலையில் இருக்கிறாரு?
இல்லை, அவர் யாரோடும் வந்து ஏற்கனவே அவர் ஐசோலேட்டட் தான், தனியாக தான் இருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா யாரோட எந்த தொடர்பும் இல்லை, அவர் யாரையும் கூப்பிடவும் மாட்டார். இப்போ இந்த செய்திகள்லாம் கசிய வர்றது பார்த்தீங்கன்னா எல்லாமே வதந்திகள் தான். அவர் பேசினார், இவர் பேசினார், யாருமே பேசலை. ஒரு சில நபர்கள், ஐஆர்எஸ் அருண்ராஜ் அவர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு ஆக்டிவாக இதெல்லாம் போய் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு ஐஆர்எஸ் அதிகாரியை வந்து அவர் பண்ணுற வேலையான்னு எனக்கு வந்து தெரியவே இல்லை. அவர் தான் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளோடும் போய் பேசுகிறார். இவங்களுக்கு பாருங்கள், இவங்களுக்கு யாரெல்லாம் உங்களுக்கு வந்து முட்டு கொடுக்க வராங்க, அதிமுகலேருந்து வராங்க, bjp லேருந்து வராங்க, வழக்கறிஞர் கூட பார்த்தீங்கன்னா bjp வழக்கறிஞர் வராங்க, அதிமுக வழக்கறிஞர் வராங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட விக்டீம் கிட்ட இருந்து பொய்யான கையெழுத்துக்களை வாங்கி வந்து வழக்கு கூட நடத்துகிற அளவுக்கு நீங்கள் சுப்ரீம் கோர்ட்லேயே போய் பொய் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து களத்தை வந்து முட்டாளாக்குறீங்கன்னா இதுக்கு உண்மையிலே சொல்கிறோம், இதுக்கு வந்து நீதி வேணும்னு நம்மளும் திருப்பி கேட்குறோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தவெக களத்திலே இல்லை, அதுதான் நம்ம சொல்கிறோம். இவங்க களத்திலே இல்லை, களத்தில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இதை வந்து கையில் எடுக்கிறாங்க. அதிமுகவும் பாஜகவும் கையில் எடுத்துட்டு அதிமுகவோட ஒரு முன்னாள் நிர்வாகி எம்ஜிஆர் ம எம்ஜிஆர் மன்றத்தில் இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த மக்கள்கிட்ட பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறார் ஒருத்தர். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாதிக்கப்பட்டவங்க அந்த குழந்தையோட தந்தை அவங்களோட இல்லை, குழந்தையோட வயது முதல் கொண்டு அதில் வந்து தப்பாக வந்து பதிவு பண்ணி இவங்க வந்து சிபிஐக்கு போகிறாங்க. சிபிஐனா என்னன்னே தெரியாது, சுப்ரீம் கோர்ட்னா என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு ஒரு பாமர மக்களை ஏமாற்றி இவங்க எடுத்துகிட்டு போயிட்டு இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை வந்து சிபிஐயில் கோத்து விட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வழக்கு போயிடுச்சு.
அப்ப லோக்கல்ல தவெக நிர்வாகிகளுக்கு இது எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது, அவங்க வர்றதே இல்லை. வீட்டை விட்டு வந்தால் தானே பிரச்சனை. வந்தாலும் சும்மா வந்து அல்லு சில்லுன்னு சொல்லிட்டு ஒரு சிலரை மட்டும் கூட வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் வா தம்பின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு அவங்கள வந்து கூட வச்சுக்கிறாங்களே அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இப்போ வரைக்கும் திரு விஜய் அவர்கள் எங்கள் கட்சிக்காரங்க இதை பண்ணவே இல்லை, ஏன் என் கட்சி என் கட்சிக்காரங்க இல்லாமல் நீங்கள் ஏன் ஒரு வழக்குக்கு போனீங்கன்னு கூட இன்னைக்கு வரைக்கும் ஒரு மறுப்பு அறிக்கை கூட வந்து விஜய் அவர்களால் வந்து கொடுக்க முடியலன்னா அவர் தனி உலகத்தில் இருக்காருன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எவன் எக்கேடு போட்டாலும் எனக்கு என்ன, எனக்கு வந்து சிபிஐக்கு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹாயாக உட்காந்துருக்க போகும்போது ரொம்ப நமக்கு வேதனையாகவும் வேடிக்கையாக இருக்கும்.
அவரே வந்து அவரையே நம்ப வைக்கிறாங்க, சிபிஐக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு.
அவரோட எந்த தொடர்புலையும் இல்லை, அவர் எந்த செய்தியும் பார்க்க மாட்டார், யார் கூட வந்து பேச மாட்டார். அவங்களுக்கு சொல்கிற அந்த ஒற்றை வரியில ஜானவ ரகசியம் சொல்கிற அந்த ஒற்றை வரியை நம்பிட்டு உட்காந்துருக்கும் போது அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது தோழர்.
என்ன ஒற்றை வரி?
இதுதான் நடந்தது. என்ன இங்கே வந்து இப்போ சிபிஐக்கு போயிருக்காங்க, யார் போனாங்கன்னு இவர் கேட்க மாட்டார். வழக்கு போட்டுட்டோம், யார் போட்டாங்கன்னு கேட்க மாட்டார். வெற்றி அடைஞ்சிட்டோம், என்ன வெற்றி, எதுவுமே இருக்கும். அந்த ஒன்லைனர் மட்டும்தான் அவருக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த ஒன்லைனரை வச்சு இவங்க வந்து ஃபுல் பேஜை நிரப்பிப்பாங்க. இப்படி தான் வந்து நடந்துட்டு இருக்கு.
இப்போ bussy anand தரப்போ மித்த கிரவுண்ட் ரியாலிட்டியில் தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்களோ கூட அந்த விஷயத்தை பேச முடியாதா?
அவர் தான் சொல்லிட்டார், அது எல்லாரும் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு ஃபோனை வந்து ஆஃப் பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிடுங்க. அந்த அந்த நிலைமை தான் இன்னைக்கு வரைக்கும் தொடருது. விர்ச்சுவல் வாரியர்ஸில் தான் இங்கே வந்து கத்திட்டு இருக்காங்களே, கட்சியில் எந்த விதமான நடவடிக்கையும் நடக்கல.
இல்லை, எல்லாரும் கரூர் பார்டரில் போய் ஒன்றா நின்று எங்கள் செல்ஃபோனை கூட ட்ராக் பண்ணி பாருங்கள், அங்கே நின்று ரொம்ப நேரம் போகணும் ஊருக்குள்ளேன்னு போலீஸ்கிட்ட பேசணும்லாம் aadhav arjuna சொல்கிறாரு.
எல்லாமே கட்டுக்கதைகள் தான் சொல்லுவோம். அவங்க அங்கேருந்து எவ்வளோ வேகமாக கிளம்ப முடியுமோ அவ்வளோ வேகமாக கிளம்பி வந்துட்டாங்க அங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாறு நாள் கழிச்சு ஒரு லோக்கல் டீம் தான் போயிருக்காங்க. இது வரைக்கும் மக்கள் எந்த விதமான எதிர்ப்புமே தெரிவிக்கல. அப்படி தான் களம் அங்கே இருக்குது. தாவேக்கான்னு சொல்லிட்டு உள்ளே போனாலும் அவங்க வந்து எந்த விதமான எதிர்ப்பு, ஏன்னா அவங்க வந்து யாரும் எதிர்க்க மனநிலையே இல்லை. அவங்க அழுது அழுது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோர்ந்து போயிருக்க மக்கள்கிட்ட குறைஞ்சபட்சம் நீங்கள் கை கொடுங்கன்னு சொல்லும்போது கூட அவங்களோட இந்த இயலாமை, அந்த மக்களோட இந்த சோகம், இந்த பிணக்குவிகளை வச்சு நீங்கள் திருப்பி திருப்பி அரசியல் பண்ணாதீங்கன்னு தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கு. விஜய் அவர்கள் பண்ண வேண்டிய வேலைன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்கள் கட்சியை வந்து மீட் எடுக்கணும். கட்சி வந்து போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அடமானத்துக்கு போயிடுச்சு, முழுகி போகிற நிலைமையில இருக்கும்போது இப்போ கூட நான் சுதாரிச்சுக்க மாட்டேன், இன்னமும் நான் வந்து கொண்டாட்டத்திலே இருப்பேன்னு ஒரு தலைவர் இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறது வந்து நமக்கு அதிசயமாகவும் வேதனையாகவும் இருக்குது. இன்னமும் பார்த்தீங்கன்னா அதை சொல்கிறேன், கேக் வெட்டுறாங்க, போஸ்டர் ஓட்டுறாங்க, ஃபயர் விடுறாங்க. இதை தாண்டி குறைஞ்சபட்சம் அந்த தொண்டர்கள்கிட்ட பேசுங்க. நான் தான் சொன்னேன், ஏற்கனவே அந்த ஆப்பில் டேஷ்போர்டு இருக்குது, அதில் எல்லாரோட நம்பரும் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் ஒருத்தர்கிட்டையும் அவர் வந்து தொடர்பு கொண்டு பேசவே இல்லை. அது குறைஞ்சபட்சம் அவர் பேசணும். குறைஞ்சபட்சம் அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, எங்கள் வந்து கூட்டத்தில் கொடி பறக்குது, பாருங்க பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன சொன்னீங்க, யாரோட கூட்டணி, எங்கள் தலைமையில் தான் கூட்டணி, நான் தான் சிஎம் கேண்டிடேட் சொல்லும்போது இப்போ என்ன சொல்கிறாங்க, உங்களை சபார்டினேட் போஸ்ட்டாக தான் அவங்க வந்து கூப்பிட்றாங்க. அஞ்சு சீட்டோ பத்து சீட்டுக்கோ உங்களை வேலை பேசும்போது இவ்வளோ தான் உங்கள் இதுக்கு தான் நீங்கள் இவ்வளோ அலப்பறை பண்ணீங்களா? இத்தனை இழப்புகள், இத்தனை சோகங்கள், இவ்வளோ நெருக்கடிகள், உங்கள் பின்னாடி வீட்டிலேருந்து லைவ் போட்டு நீங்கள் போய் சேர்ற வரைக்கும் லைவ் போட்டது இதுக்கு தான் நான் ஒரு அஞ்சு சீட்டு நாலு சீட்டு நீங்கள் வாங்க தானே. இதை கூட திரு விஜய் அவர்கள் வந்து மறுப்பு அறிக்கையோ இல்லை, நாங்கள் எங்கள் தலைமையில் தான் நாங்கள் வந்து களம் காண போகிறோம்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லாது ஆச்சரியமாக இருக்கு நமக்கு.
ம் அது நோக்கம் என்ன?
நோக்கம் என்னன்னா பயந்துட்டார், அவ்வளோதான். இந்த ஒரு அடிக்கே வந்து நீங்கள் பயந்து போயிட்டீங்கன்னா அடுத்த அடிகள் வந்து நீங்கள் எப்படி சந்திப்பீங்க? இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயே அந்த வழக்கு வருதுன்னா திருப்பி இவங்க காணாமல் போயிடுவாங்க. இவங்களுக்கு சாதகமாக வந்துச்சு, சாதகமாக ஒரு சாதகமும் வரல. அவங்க என்ன நிரபராதின்னு சொன்னாங்களா? ஒன்றுமே கிடையாது. இன்னும் உங்களுக்கு இடைக்காலம் தான், ஒன்றும் தீர்ப்பே உங்களுக்கு வரல. இன்னும் ஆறு ஆறு வாரத்துலேருந்து எட்டு வாரம் இருக்கும். ஸோ அது வரைக்கும் இவங்க ஏற்கனவே சொன்னாங்க சுப்ரீம் கோர்ட் போகிற வரைக்கும் அமைதியாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்களே இந்த வெற்றி கொண்டாட்டம், ஏன் நேற்றுக்கே வந்து ஆஜர்படுத்தல? சிடிஆர் நிர்மல் கோலா அவர்களும் பொதுச் செயலாளர் bussy anand அவர்களும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஆஜராயிருக்கலாம்ல. இன்னைக்கு வரைக்கும் தலைமறைவு தலைமறைவாக தான் இருக்காங்க.
இந்த சம்பவங்களுக்கு பிறகு கட்சி ஒரு பெரிய டேக் ஆஃப் ஆக போகுது அப்படின்னு ஒரு நம்பிக்கையை அவங்க விதைக்க பார்க்குறாங்கல்ல. இப்போது இது இது கிடைத்தது ஒரு வெற்றி அப்படின்றதே அவங்க ஏமாத்துறாங்க. பட் அது வந்து ஒரு நீதி வென்றதுன்ற லைன் டேக்லைன் எடுத்துட்டு வந்து அடுத்த கட்ட பாய்ச்சலாக இது இருக்கும் அப்படின்னு அவங்க பேசுகிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பாய்ச்சல்னா இது எப்படின்னு தெரியல. நம்ம அடுத்த கட்டத்தை பற்றி இவங்க வந்து சிந்திக்கவே இல்லை. இதிலிருந்து ஃபஸ்ட்டு இந்த சிக்கல்லேருந்து எப்படி வர்றது அவங்களுக்கு வந்து தெரியல. அதனால் போயிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா என்டிஏ கூட்டணியில் போய் சரண்டர் ஆகிட்டாங்க. இப்போ அதனால தான் வந்து எல்லாருமே வந்து கையில் எடுக்கிறாங்க. யாரெல்லாம் பேசுகிறாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், bjp அதிமுககாரர்கள் நாங்கள் இருக்கோம் விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசு.
எச் ராஜாலாம் சொல்றாரு, என்னைய தாண்டி தான் நீங்கள் விஜயை தொடணும்னு.
ஆமாம் ஆமாம். ஸோ அப்படி பேசும்போது இதை வந்து இவங்க ரசிக்கிறாங்க. இப்போ தொண்டர்கள் என்ன மனநிலை வந்துருச்சுன்னா, பரவாயில்ல நம்மளுக்கு இதுதான் சேஃபான இடம் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தொண்டர்களும் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த கட்சியிலே வந்து உண்மையிலே மா ரோஷம் வெக்கம் சூடு சொரணம் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணா கட்சி விட்டு வெளியேறிட்டு இருக்கான். இது வந்து இவர் சொன்னார் பா வந்து பாசிசமா பாயாசமான்னு சொல்லிட்டு, அந்த பாசிசத்துக்கு அடியிலே நீங்கள் போய் அடிபணிஞ்சிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு அரசியல் அரசியலே உங்களுக்கு கிடையாது இல்லைங்களா, கேள்விக்குறிதான். நீங்கள் வந்து துணை முதல்வர் வரப்போகிறேன், நான் ஒரு மூணு சீட்டு தான் நிற்க போகிறேன்னா நேரடியாக நீங்கள் சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. இதுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய பில்டப்? இதை வந்து அந்த தெரிஞ்ச தொண்டர்கள் வந்து சாரை சாரியாக இப்போ வெளியேறிட்டு இருக்காங்க. குறைஞ்சபட்சம் அந்த இருக்கிற தொண்டர்களுக்காக அவர் வந்து உண்மையாக இருக்குன்னா உடனடியாக ஒரு மறுப்பு அறிவிக்கை வந்து அவர் வந்து தெரிவிக்கணும். நான் bjp கூட்டணியில் இல்லை, நாங்கள் வந்து தனியாக நாங்கள் பார்த்து போகணும். அட்வொகேட் கூட இவங்ககிட்ட இல்லை. பார்த்தீங்கன்னா பாஜக வழக்கறிஞர்களும் அதிமுக வழக்கறிஞர்கிட்ட தான் இவங்க போய் பேசுகிறாங்க. அதில் வேற உருட்டு, எங்களை யாரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக விடலை, வழக்கறிஞர்கிட்ட எங்களுக்கு வந்து பேச விடலை. யார் சார் உங்கள் கையை கட்டி போட்டாங்க? நீங்கள் அழகாக போயிட்டு அழகாக பேஸ்கெட் பால் மேட்ச் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எதுக்கு இந்த மாதிரி பொய்யும் புரட்டும்? இப்பவும் சொல்கிறேன்
கட்சிக்கே வழக்கறிஞர் அணின்னு ஒன்று இருக்கே, அதை யார் தடுக்க போறா?
சார், அந்த வழக்கறிஞர் பேசுறது நீங்களும் பார்த்தீங்கன்னா நானும் பார்த்தேன். கோர்ட்டில் களத்தில் ஒன்று இருக்குது, அங்கே போய் பார்த்தீங்கன்னா அவர் வேற மாதிரி பேசுகிறாரு. இங்கே அதான் ஆமாம்,
அவருக்கு பலூன் வாங்கி கொடுக்கறது தான் வேலையா இருக்கு. bussy anand சொன்னார்ல, தலைவர் பலூன் போட்டதை வழக்கறிஞர் அணியை வச்சு மீட்டு கொடுப்போம்.
அதான் சொல்கிறேனே, சிறுவர்கள் அணிலாம் கட்சியில் வச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி பண்ணுவேன்னா இப்படி தான் சார் இருக்கும். அதான் சொல்கிறேனே, உண்மையிலேயே நமக்கு வேதனையாக இருக்குது. இந்த தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல்வேறு நெருக்கடிகளை தாண்டி பல்வேறு ம மத்திய அரசாங்கம் சரி, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு அண்ணா அந்த காலத்துலேருந்தே ஒரு கட்டமைப்பு வச்சு நம்ம வச்சுருக்கோம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா எந்த விதமான கட்டமைப்பும் இல்லாமல் வெறும் திரை பிம்பத்தை வச்சு திரை கவர்ச்சி வச்சு மக்களை ஏமாற்றி நான் வந்துருன்னு சொன்னதுக்கான பெரிய சவுக்கடியாக தான் பார்க்குறேன். இதில் திமுகவோ மற்றவங்களுக்கு பெரிய அடி விழுந்தது, இவங்க வந்து தோத்துட்டாங்கன்னு சொல்கிறது. உண்மையாக களத்தில் தோத்தது பார்த்தீங்கன்னா தவெக தான். மக்களோட அந்நியப்பட்டு போயிட்டீங்க, உங்களோட போலி பிம்பம் இன்னைக்கு உடஞ்சிருக்கு. மக்கள்கிட்ட குறைஞ்சபட்சம் இன்றைக்கும் நீங்கள் நேர்மையாக களமாடினா நீங்கள் யார், நீங்கள் அடுத்தது என்ன பண்ண போகிறோன்றதை திரு விஜய் அவர்கள் சொல்லணும். அவர் வாய் திறந்து சொன்னார். அவர் இன்னும் மௌனம் கலையவே இல்லை. மௌனம் கலையாமல் உட்காந்துருந்தா இதுக்கு என்ன தீர்வு கிடைக்கும்னு நமக்கும் தெரியல.
ஓகே, ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி தோழர்.